இந்த ஈ பார்த்துக்கிறீங்களா? ஈ மாம்பழத்தெல்லாம் உட்காருமே ஈ பார்த்துக்கிறீங்களா? அது எல்லாத்துலேயும் உட்காந்துரும். எங்கெங்க அசிங்கமான மலம் இருந்தாலும் அதிலும் போய் உட்காரோம், மாம்பழத்துலையும் உட்காரோம், அங்கேயும் உட்காரோம், இங்கேயும் உட்காரோம், சர்ச்சிலையும் வந்து உட்காந்துரும். சர்ச்சில் உட்காந்து என்ன பண்ணுன்னா, அது பார்த்தீங்கன்னா ரெண்டு காலு கீழே இருக்கும், ரெண்டு கை மேலே இருக்கும். இப்படி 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 சோத்திரம் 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 சோத்திரம். பார்த்துக்கிறீங்களா? பார்த்துக்கிறீங்களா? இது போல தான் அநேகருடைய வாழ்க்கை இருக்குது. அங்கே உட்காருது, இங்கே உட்காருது. அவன் உலகத்தில் போனால் உலகத்துக்கு ஓகே, ஸ்கூலுக்கு போனால் ஸ்கூலில் இருக்கிறவன மாதிரி, காலேஜுக்கு போனால் காலேஜில் இருக்கிறவன மாதிரி, பக்கத்து வீட்டில் உட்காந்தா மொத்த ஊர் கதையும் பேச வேண்டியது எல்லாம் முடிச்சுட்டு சர்ச்சில் வந்து சோத்திரம் ஆண்டவரே உடனே வந்து நின்ன உடனே எப்படி இன்ஸ்டண்ட்டாக அந்நிய பாஷை வருதுன்னு தெரில எனக்கு. வரும்போது தான் கெட்ட வார்த்தை பேசிட்டு வந்திருக்கோம். வரும்போது தான் இவன் இப்படியா, அவன் அப்படியா, நம்ம பாஸ்டர் இப்படியா, அந்த ஆள் இப்படியா, இந்த ஆள் ஜெபம் நடத்துறான், இந்த ஆள் இப்படியா, இவன் அவங்க பொண்டாட்டி அப்படியா, அவன் பிள்ளைங்க அப்படியா, கேட்டு வரைக்கும் ஊரு கதை. உள்ள வந்த உடனே ஷபா டபா ரபா கபானோ, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது.